வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Banu. இன்னைக்கு அதிமுகல இருக்கக்கூடிய ஒரு முக்கிய எம்பி என்ன பண்ணியிருக்காருன்னா, வாண்டடா உச்சநீதிமன்றத்துல போய் பத்து லட்சம் ரூபாய் ஃபைன் கட்டிட்டு வந்திருக்காரு.
வேற யாரு? நான் தான்.
காசு நிறைய இருந்தா தேர்தல் வருது, செலவு பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா யாருக்காவது ஏதாவது நலத்திட்டங்களை செஞ்சிருக்கலாம், தேர்தல் அப்போயாவது ஓட்டாவது விழுந்திருக்கும், இவ்வளோ செலவு பண்ணியிருக்காருப்பா நம்ம தொகுதிக்கு அப்படின்னு சொல்லி ஏதாவது நல்ல பேராவது கிடச்சிருக்கும். எல்லையில முடியவே முடியாது, நான் வந்து கோர்ட்டுக்கு போய் ஃபைன் தான் கட்டுவேன், அதுவும் திமுக செய்கிற நலத்திட்டத்துக்கு உதவி பண்ற மாதிரி தான் அந்த பத்து லட்சம் போய் சேரும் அப்படின்ற மாதிரி ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை யார் செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் தான் பத்து லட்சம் போட்டா போதுமா இல்லை இருபது லட்சம் போடலாமா அப்படின்ற கேள்வி வேற கேட்டு இன்னும் அதிரடியை காட்டியிருக்காங்க. எங்க நடந்தது, ஏன் நடந்தது அப்படின்றத நம்ம கொஞ்சம் விரிவா பார்ப்போம். அதாவது அதிமுகவுடைய எம்பி சி வி சண்முகம் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன பண்றாருன்னா ஒரு பொதுநல வழக்கு போடுறாரு. மெட்ராஸ் ஹைகோர்ட்ல போய் போட்டார். இந்த மாதிரி அரசுடைய நலத்திட்டங்களுக்கு எப்படி முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய பேரை வைக்கலாம், போட்டோ எப்படி யூஸ் பண்ணலாம், இது வந்து தனிப்பட்ட அவரோட காசை எடுத்து செய்யறது இல்லை, கவர்மெண்டோடைய ஃபண்ட் எடுத்து தானே இவங்க இந்த நலத்திட்டங்கள் செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி ஸ்டாலின் அவர்களுடைய பேரை அந்த நலத்திட்டங்களுக்கு பேரா வைக்கலாம்? உதாரணத்துக்கு உங்களோட ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின் அப்படின்ற பேரை இவங்க வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இதுதான் இவங்களுக்கு வந்து தலைவலியா போச்சு. உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜூலை பதினைந்தாம் தேதி இந்த திட்டம் வந்து ஆரம்பிக்கப்படுது. அதாவது இந்த கூடலூர்ல சிதம்பரத்துல இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜூலை பதினஞ்சாம் தேதி ஆரம்பிக்கப்படுது. கிட்டத்தட்ட நவம்பர் மாசம் வரையும் இந்த திட்டம் நடத்தப்படுது. இதை வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் முகாம் போடுறாங்க. சிட்டியில மட்டும் மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தெட்டு முகாமும், கிராமங்கள்ல ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு முகாம்களும் போடுறாங்க. நேரடியாக மக்கள் அங்கே போய் ஃபார்மை வாங்கி தனக்கு என்ன பிர பிரச்சனையோ அதுக்கான இதை வந்து ஃபில்அப் பண்ணி அந்த ஃபார்மை அங்கேயே இஷ்யூ பண்ணலாம், சப்மிட் பண்ணலாம். ரெண்டாவது என்ன பண்றாங்கன்னா, வீடு வீடாக போய் மக்களை நேரடியாக சந்திச்சு இந்த ஃபார்மை இஷ்யூ பண்ணி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் சொல்லுங்க, ஃபில்அப் பண்ணி கொடுங்க, உடனே இதுக்கான தீர்வு சொல்லப்படுது. ரெண்டாவது இதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக காரங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியா அதாவது கோடிக்கணக்கில் செலவு பண்ணி பையன் பேர்ல பஸ்ஸை வாங்கி மாவட்டம் மாவட்டமா போய் திமுக பத்தி பழிச்சு பேசி அசல் சங்கியா மாறி இருக்க எடப்பாடி அவர்களை பாருங்கள் அப்படின்ற மாதிரி அவ்வளோ அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் அதை விட ரொம்ப ஈஸியா மக்கள் கிட்ட இந்த ஆட்சியில, இந்த கடந்த அஞ்சு வருஷ ஆட்சியில என்னென்ன நலத்திட்டங்கள் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத ரொம்ப ஈஸியா நேரடியா மக்கள்கிட்டயே கொண்டு போய் இது ஈஸியா சேர்க்குது அப்படின்ற பயம், அந்த பதட்டம், என்னடா இது எல்லா பர்ஃபார்மன்ஸ் நம்ம பர்ஃபார்மன்ஸ்லாம் வேஸ்டா போகுது, அவங்களோட கட்சியோட அடிமட்ட தொண்டர்ல இருந்து எல்லாமே களத்துல இறங்கி வேலை செய்யறாங்க, வீடு வீடா போய் மக்களை நேரடியாக சந்திக்கிறாங்க. ஸோ பிரச்சனைக்கான தீர்வு எட்டும் போது மக்களும் ஒரு நம்பிக்கை வருது. ரெண்டாவது ஒரு விழிப்புணர்வு ஏற்படுது, இந்த ஆட்சியில இந்த நலத்திட்டங்கள்லாம் நம்மளுக்கு செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விழிப்புணர்வையும் அது ஈஸியாக ஏற்படுத்துறதுனால ஈஸியாக போய் ரீச் ஆகிறாங்களே டிஎம்கே, அப்போ அது ஸ்டாலின் அவர்களோட பேரும் அடுத்தடுத்து சொல்றதால இந்த ரீச் அவங்களுக்கு வந்து ஒரு ப பதட்டத்தை உண்டு பண்ணுது. அதனால தான் இவங்க ஹைகோர்ட்டுக்கு போய் இதுக்கு ஸ்டே வாங்குறாங்க. இடைக்கால தடை வந்து நீங்கள் பிறப்பிக்கணும் அப்படின்ற ஸ்டே வாங்குறாங்க. இதோட அவங்க இன்னொன்று என்ன பண்றாங்கன்னா, இந்த தீர்ப்பு இடைக்கால தடை வாங்கின அடுத்த நாளே வந்து ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்தோடு இந்த நலத்திட்டங்களோட விளம்பரம் வந்த உடனே இங்க பாருங்க, கோர்ட்டு சொல்லியும் இவங்க மீறி இந்த மாதிரி பண்றாங்க, அப்போ இது கோர்ட்டோடைய அவமதிப்பு வழக்கா நீங்க இன்னொரு கேஸ் அவங்க மேல போடுங்கன்றாங்க. ஸோ திமுக கட்சி சார்பாகவும் தமிழக அரசு சார்பாகவும் உச்சநீதிமன்றத்தை இவங்க வந்து நாடுறாங்க. ஸோ உச்சநீதிமன்றத்தில் இந்த கேஸ் வந்து யார் விசாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள், ஜஸ்டிஸ் கே வினோத் சந்தர் அவர்கள் மற்றும் ஜஸ்டிஸ் என் வி ஆச்சாரியா அவர்கள், இவங்க மூணு பேருடைய அமர்வு தான் இந்த கேஸை வந்து விசாரிக்கிறாங்க. ஸோ இந்த வழக்கில் அவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, எப்படி வந்து சிஎம் அவர்களுடைய பேரை நீங்க வந்து வைப்பீங்க, அது எப்படி ஈஸியாக ரீச் ஆகுது பார்த்தீங்களா, அதனால அவங்களுடைய பேரை வந்து வைக்கிறது வந்து சட்டத்துக்கு புறம்பானது. அது மட்டும் இல்லாமல் போட்டோஸ் அவங்க வைக்கிறாங்க, ஸோ அதுவும் சட்டத்துக்கு புறம்பானது. இது வந்து ஏற்கனவே அவங்க இடைக்கால தடை விதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதிமுக தரப்புல வாதாடுறாங்க. ஸோ உடனே நீதிபதிகள் அவங்க வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி பெயரை தடை செய்யணும் அப்படின்னு சொல்றீங்களே, இதுக்கு குறிப்பிட்ட காரணம் ஏதாவது நீங்க சொல்லுங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. ஸோ ஆளும் கட்சி தலைவர் இருக்காரு பார்த்தீங்களா, இவங்களுடைய புகழை வந்து ரொம்ப ஈஸியா வந்து கவர்மெண்டோடைய பணத்தை வச்சு, அதாவது கவர்மெண்ட் அரச அரசோடைய ஃபண்டை வச்சு இவங்க ஸ்டாலின் அவர்களை வந்து ஈஸியா கொண்டு போய் மக்களிடம் சேர்க்கிறாங்க. அப்போ அதை வந்து அரசு பணத்தை மிஸ்யூஸ் பண்ற மாதிரி தானே இருக்கு அப்படின்னு அவர் வந்து ஒரு வாதத்தை முன்வைக்கிறாரு. அதாவது இந்த பொதுநல வழக்கு இவங்க வந்து தொடங்குறாங்க இல்லையா, இந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. அதுக்கு அவர் என்ன பண்றாங்கன்னா, நீதிபதி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஏற்கனவே இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு, அதாவது குறிப்பா சிஎம் உடைய போட்டோஸை வந்து நலத்திட்டங்களுக்கு யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இஷ்யூ இதுக்கு முன்னாடி வந்திருக்கு. இதே மாதிரி ஒரு பொதுநல வழக்கு வந்திருக்கு. ஆனா அந்த வழக்குல பிற்பாடு பல உத்தரவுகள் அடுத்தடுத்து வந்ததுக்கு அப்புறம் அது ஒண்ணுமே இல்லாம போச்சு, நிக்கல அந்த கேஸு. ஸோ அதனால இந்த மாதிரி போட்டோஸோ இல்லை பேரோ யூஸ் பண்றது தடையெல்லாம் எதுவுமே கிடையாது. பிரதமருடைய பேரை யூஸ் பண்ணலாம், பிரதமருடைய போட்டோ யூஸ் பண்ணலாம், ஆளுநருடைய பேரை யூஸ் பண்ணலாம், ஆளுநருடைய போட்டோ, அமைச்சரவையோடைய அமைச்சர்களுடைய போட்டோவை நேமை யூஸ் பண்ணி நீங்க வந்து இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வரும்போது ஏன் குறிப்பிட்டு இந்த கட்சி, அதாவது குறிப்பிட்டு திமுகவுடைய கட்சி, குறிப்பிட்ட தலைவர், அரசியல் தலைவர், அதாவது ஸ்டாலின் அவர்கள் வந்து அவர் குறிப்பிடுறாரு, இந்த கட்சியை மட்டும் நீங்க ஏன் இவ்வளவு கன்சர்னா பண்றீங்க, அதுவும் நீங்க வந்து ரொம்ப அவசர அவசரமா பண்ணியிருக்கீங்க. ஏன்னா சி வி சண்முகம் அவர்கள் ஃபர்ஸ்ட் இதை எப்படி கொண்டு போறாருன்னா, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட தான் இந்த பிரச்சனையை ஃபர்ஸ்ட் கொண்டு போறாரு. அப்படி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொண்டு போகும்போது வித்தின் த்ரீ டேஸ் அங்க சொல்லி வித்தின் த்ரீ டேஸ்ல இவர் என்ன பண்றாருன்னா ஹைகோர்ட்டுக்கு போறாரு. ஹைகோர்ட்ல போய் உடனடியா இந்த வழக்குக்கு வந்து நீங்க இடைக்கால தடை கொடுக்கணும் இந்த மாதிரி உங்க போட்டோஸ் யூஸ் பண்றதுக்கு அப்படின்னு. இப்போ இதை நீதிபதி அவர்கள் கேட்குறாங்க, நீங்க எலெக்ஷன் கமிஷன் கிட்ட ஃபர்ஸ்ட் போனீங்க இல்லையா, அந்த மூணு நாளுக்குள்ள நீங்க எதுக்கு ஹைகோர்ட் போனீங்க? அப்ப நீங்க வந்து அரசியல் உள்நோக்கத்தோட தான் இது வந்து போயிருக்கீங்க. நீங்க இதை வந்து பொதுநல அக்கறையோட நீங்க பண்றதா இருந்தா இதுக்கு முன்னாடி இந்தியாவில் பல மாநிலங்கள்ல இந்த மாதிரி தலைவர்களுடைய படத்தையும் பேரையும் யூஸ் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் எதிர்த்து நீங்கள் மனு தாக்கல் பண்றதுக்கு ரெடியா இருக்கீங்களா? அவங்க எல்லாரும் எதிர்த்து நீங்க போட, குறிப்பா சொல்லணும்னா பிரதமர் மோடி அவர்களும் முன் முன்னாடி அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய நலத்திட்டங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், எல்லாத்துலயும் அவங்களோட போட்டோஸ் இருக்கும். குறிப்பா சென்னையில வெள்ளம் வந்தப்போ அந்த நிவாரண பொருள்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த நிவாரண பொருள்ல கூட ஏன் கொடுக்க டிலே ஆச்சு அப்படின்னு விசாரிக்கும் போது அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய படங்கள் ஒட்டுறதுக்கு லேட் ஆச்சு, அதனாலதான் நிவாரண பொருட்கள் கொடுக்கறதுக்கு லேட் ஆகுது அப்படின்னு அவ்வளோ பெரிய பேரழிவிலேயே கூட ஸ்டிக்கர் ஒட்டி தான் நாங்க கொடுப்போம் அப்படின்னு ஸ்டிக்கருக்கு பேர் போனவங்களே அதிமுக தான். அதையும் வந்து அந்த கோர்ட்ல வந்து கேட்குறாங்க, நீங்க அதிமுக ஆட்சியில இந்த மாதிரி எதுவுமே பண்ணது இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நாங்க வந்து எதுவுமே யூஸ் பண்ணதில்லை, அந்த மாதிரி ஒரு திட்டங்கள் கூட ஜெயலலிதா அவர்களுடைய பேரை நாங்க வந்து யூஸ் பண்ணதே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே திமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்லை அவங்க அம்மா உணவகம் அம்மா மருந்தகம் அப்படின்னு அவங்க கொண்டு வர எல்லா திட்டத்துக்கும் முன்னாடி அம்மான்னு ஒண்ணு சேர்த்துப்பாங்க. ஸோ அந்த அம்மான்ற பேரு யாரை குறிப்பிடுது, அம்மையார் ஜெயலலிதா தானே குறிப்பிடுது அப்படின்ற வாதத்தை முன்வைக்கும் போது இவங்க உடனே என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல அம்மா அப்படின்றது ஜெயலலிதா அம்மையாரை குறிப்பிடல, ஒரு பொதுவான ஒரு பேர் தமிழ்நாட்டுல அம்மான்னு எல்லா பொதுவாக அங்க வந்து அம்மான்னு நம்ம கூப்பிடுவோம், ஸோ நாங்க வந்து அம்மான்னு ஜெயலலிதா அம்மையாரை குறிப்பிடல. சரி ஓகே, அப்ப போட்டோ ஏன் போட்டீங்க, முதல்வருடைய போட்டோ தானே போட்டீங்க, இப்போ அதுக்கு மட்டும் வந்து தடை வரலையா? நீங்க ஆட்சியில இருக்கும்போது பண்றதெல்லாம் பொது காசுக்கு உங்க போட்டோ போட்டு பண்றதெல்லாம் தப்பு இல்லை. இதே அவங்க ஆட்சியில, அதாவது திமுக ஆட்சியில அவங்க இத்தனை வருஷத்துல என்னென்ன நலத்திட்டங்கள் செஞ்சாங்களோ அதெல்லாம் எடுத்து காட்டுற விதமா இவங்க வந்து உங்களோட ஸ்டாலின் அப்படின்ற ஒரு திட்டம் கொண்டு வந்து அதுல என்னென்ன செஞ்ச அதை கொண்டு போய் மக்கள் கிட்ட நேரடியா சேர்க்கறதுல உங்களுக்கு பதட்டம் ஆயிடுச்சு. என்ன செலவு பண்ணாலும் நம்மளால இந்த பேரை ஸ்கோர் பண்ண முடியாது அப்படின்ற பதட்டத்தில் தான் இவங்க இந்த மாதிரி வேலையில இறங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அதாவது நீதிபதி அவர்கள் ரொம்ப தெளிவாகவே சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி பல கேஸ்கள் வந்திருக்கு, அதுல அதுல இருக்க தீர்ப்புகள், அதாவது பிற்பாடு கொடுக்கப்பட்ட உத்தரவுகள்ல பர்மிஷன் இருக்கு, இந்த மாதிரி பிரதமருடைய போட்டோ யூஸ் பண்றது, அமைச்சருடைய போட்டோ யூஸ் பண்றது, இல்ல ஆளுநர் அவருடைய பேரை யூஸ் பண்றது, போட்டோ யூஸ் பண்றது, அப்புறம் முதல்வர் அவர்களுடைய போட்டோ யூஸ் பண்றது, இந்த மாதிரி நிறைய இது இருக்கு. அப்படி இருக்கும்போது ஆனா நீங்க தொடர்ந்து வாதாட போறேன்னு சொல்றீங்க, நீங்க தொடரலாம். ஆனா இங்க இந்த தொடர்றதுக்கான நேரம் எடுத்துக்கிறீங்க பாத்தீங்களா, அந்த எவ்வளவுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ செலவு அதிகமாகும், நாங்க வார்ன் பண்றோம், நீங்க தொடரலாம் அப்படின்னு அந்த எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம அப்போ திமுக அது மாதிரி திமுக மேல வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கையும் வந்து சி வி சண்முகம் அவர்கள் போட்டிருக்காங்க அப்படின்ற வாதத்தையும் வந்து திமுக சார்பா முன்னெடுத்து வைக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இந்த மாதிரி இந்த ஹைகோர்ட் வந்து இடைக்கால தடை விதிச்சது இல்லையா, இந்த போட்டோஸோ நேம்ஸோ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. ஹைகோர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கொண்டு வர நலத்திட்டங்களுக்கு நாங்க தடை விதிக்கல, நீங்க அந்த நலத்திட்டங்களை செய்யுங்க, ஆனா அதுல உங்களுடைய, அதாவது ஸ்டாலின் அவர்களுடைய போட்டோவையோ இல்ல தனிப்பட்ட தலைவர்களுடைய போட்டோவையோ பயன்படுத்த கூடாது அப்படின்ற இடைக்கால தடை வந்து விதிக்கிறாங்க. இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், பர்சனாவே நம்ம டெய்லி லைஃப்ல நம்ம பாக்குறோம். அதாவது இப்ப வேண்டாம், முன்னாடி எடுத்துக்கலாம். அதாவது கலைஞர் அவர்கள் வந்து டிவி கொடுத்தாரு, அப்ப வீட்டுக்கு வீட்டு டிவி கொடுத்தாரு. அப்போ அது வந்து தமிழ்நாடு அரசுடைய இலவச தொலைக்காட்சி பெட்டி அப்படின்னு தான் கொடுக்கப்பட்டது. ஆனா பேசின ஒரு ஒரு மக்களும் என்ன பேசினாங்கன்னா, கலைஞர் டிவி, கலைஞர் டிவி, கலைஞர் டிவின்னு தான் இன்னமும் வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, மகளிர்களுக்கு இலவச பேருந்து விட்டுருக்காங்களே, அது வந்து விடியல் பயணம் திட்டம் அப்படின்னு தான் இருக்கு. ஆனா சொல்றவங்க எல்லாருமே அது Stalin bus, Stalin bus, Stalin bus தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு மக்கள் கிட்ட ஒரு நலத்திட்டம் போய் சேரும்பொழுது அதை மாற்றுறதுக்கு யாராலையும் முடியாது. ஏன்னா அவங்க டே டு டே லைஃப்ல வந்து அதை பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுடைய மனசுல அது பதிஞ்சிரும் போது இப்படி கோர்ட்டுக்கு போய் இடை இடைக்கால தடை விதிக்கிறதுனால அந்த நலத்திட்டங்கள் போய் சேராம இருக்காது. அந்த பேரை நீங்க மாத்திர முடியாது. இன்னும் அதற்கான பேருன்றது அதிகப்படியாக வெளியே வரும். இப்போ ஒரு கேஸ் வந்துருச்சு, இப்போ இது நியூஸ் பேப்பர்ல வருது, ஏன் சி வி சண்முகம் அவர்கள் ஏன் கேஸ் போட்டாரு, இந்த மாதிரி ஸ்டாலின் அவர்கள் உங்களோட ஸ்டாலின் ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காராம், அது வந்து இவர் போய் தடுக்கிறாராம், ஸ்டாலின் அவர்களோட பேரை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. இப்போ இப்பயே ஸ்டாலின் அவர்களுடைய பேரை மக்கள் மறுபடியும் மறுபடியும் பேசுறதுக்கான வழிவகையை சி வி சண்முகம் அவர்களே செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் இவங்க ஒன்று நினைக்க போய் அது ஒன்று நடக்குது. இதுல உச்சபட்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு சொன்னா இல்லையா, அந்த மாதிரி கோர்ட்டோடைய ஆர்டரை மீறி இவங்க வந்து போட்டோ இது பண்ணிட்டாங்க அப்படின்னு. அதுக்கு ஜட்ஜ் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நான் ஏற்கனவே பத்து லட்சம் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை வந்து நான் இருபது லட்சமா அந்த அபராதத்தை வந்து அதிகரிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லி சி வி சண்முகம் அவர்களுக்கு வந்து அவர் ஷாக் கொடுத்துருக்காரு. ஏன்னா இந்த கேஸ் வந்து எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயத்த தமிழ்நாட்டில் செய்யறாங்களா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. இப்போ இந்தியாவில் எல்லா மாநிலங்களையும் இந்த மாதிரி செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க குறிப்பிட்டு செய்றீங்கன்னா உங்க பதட்டத்துக்கெல்லாம் நாங்க ஆளாக முடியாது. நீங்க அரசியல் செய்யணுமா, அது கோர்ட்டுக்கு வெளியே போய் செய்யுங்க. உங்களோட அரசியல் சண்டைக்கெல்லாம் கோர்ட்டு வந்து அவங்களோட எங்களோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது. இதே தான் அவர் ஈடிக்கும் சொன்னார். அதாவது ஈடியை வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அரசியல்வாதிங்க, அவங்க வந்து அரசியலுக்காக சண்டை போட்டுக்கிறாங்க, நீங்க ஏன் அந்த இதுக்குள்ள வந்து அரசியல் செய்றீங்க, ஈடிக்கு அரசியல் சண்டைக்குள்ள என்ன வேலை அப்படின்னு ஏற்கனவே அவர் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. இந்த முறையும் அதை அவர் சொல்லியிருக்கார். ஏற்கனவே நான் சொன்னேன், கோர்ட்டை வச்சு நீங்க தப்பா பயன்படுத்தாதீங்க அரசியல் சண்டைக்குன்னு நான் சொன்னேன். அதை மீறி மறுபடியும் நீங்க வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இப்படியான ஒரு வேலையை வந்து செஞ்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ஆளுங்கட்சிக்கு ஒரு அவப்பேர் வரணும் அப்படின்னு இந்த கேஸை நீங்க வந்து இந்த ரிவிட் மனுவை நீங்க வந்து தாக்கல் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதுவும் ஒரு காரணம் நான் வந்து இந்த ஃபைன் போடுறதுக்குன்னு. ஆனால் அந்த தரப்புல கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டதுனால அந்த இருபது லட்சம் அப்படின்றது பத்து லட்சத்தோட நிறுத்தியிருக்காங்க. அந்த பத்து லட்சம் ஃபைனையும் வந்து ஒரு வார காலத்துக்குள்ள நீங்க வந்து கட்டி ஆகணும். குறிப்பா அந்த பத்து லட்சம் பணத்தை வந்து நலிந்த மக்களுக்கான நலத்திட்டத்துக்காக நீங்க பயன்படுத்தணும் அப்படின்னு அவர் வந்து கோட் பண்ணியும் சொல்லிடுறாரு. இதை வந்து செய்யுங்க அப்படின்னுறாரு. இப்போ கதை எப்படி இருக்கு பாருங்க. எந்த திட்டம் வந்து இவங்க வந்து போய் இது சேரக்கூடாது, ரீச் ஆகக்கூடாது, யாருடைய திட்டம், அதாவது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வர இந்த மக்கள் திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த திட்டம் வந்து போய் ரீச் ஆகிடக்கூடாதுன்னு இவர் வந்து பண்ணார். யாரு? அதிமுக எம்பி சி வி சண்முகம் பண்ணார். இப்ப அந்த நலத்திட்டத்துக்கே இவர் வந்து காசு வாங்கி கொடுக்குற மாதிரி ஆயிப்போச்சு. கொடுக்கறதா இருந்தா நேரடியாக கொடுத்துருக்கலாம். இதுக்காக கோர்ட்டுக்கு வேற நடந்து ஹைகோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அங்க ஜட்ஜோட டைமை வேஸ்ட் பண்ணி இப்ப அவர் சொல்லி பத்து லட்ச ரூபாய் எடுத்துட்டு போய் ஸ்டாலின் அவர்களுடைய முதல்வர் திட்டத்துக்கு வாண்டடா பத்து லட்சம் கொடுத்திருக்காரு சி வி சண்முகம் அவர்கள் தான் சொல்லணும். அதாவது நீதிபதி அவர்கள் ரொம்ப தெளிவாகவே சொல்றாரு. அதாவது மாநில அரசு மத்திய அரசு ரெண்டு பேருமே பிப்டி சிக்ஸ்டி அப்படின்ற ஷேர் கணக்குல ஒரு ஸ்கீமுக்கு பணம் போடுறாங்க. ஆனா திட்டம் பிரதமருடைய பேரா இருக்கு. அதாவது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, பிரதான் மந்திரி கிசான் மந்தார் யோஜனா, பிஎம் முத்ரா யோஜனா, இப்படி வீடு கட்டுற திட்டத்துல இருந்து மற்ற எல்லா திட்டத்துக்கும் நீங்க பிஎம் திட்டம் பிஎம் திட்டம் பிஎம் திட்டம் நீங்க போடுறீங்க. அப்ப பிஎம் போடும்போது உங்களுக்கு அது இல்லையா, அதுல மோடி அவர்களுடைய பேரை பயன்ப போட்டோவை பயன்படுத்தும் போது நீங்க கேட்க வேண்டியது என்ன, ஒட்டுமொத்த மாநிலம் கொடுக்குற வரியில இருந்து தானே நீங்க வந்து போடுறீங்க. ரெண்டாவது, இந்த மாநில அரசு இவ்வளவு பங்கு கொடுக்குது இல்லையா, அந்த பங்கு வர்றதுனால மத்திய அரசு மாநில அரசு சேர்ந்து கொடுக்குற ஸ்கீம்னு ஏன் போடாம பிஎம் உடைய ஸ்கீம் பிஎம் உடைய ஸ்கீம்னு எந்த இதுல அடிப்படையில போடுறீங்க? முழுக்க முழுக்க உங்களுடைய பணமா அப்படின்னு கேட்டா இல்ல, ஃபர்ஸ்ட் வரி நான் கட்டுறேன், என் வரியில இருந்து எனக்கு நீங்க இவ்வளவு அமௌண்ட் கொடுக்கணும், அதையும் கொடுக்கல. இப்ப நான் நீங்க சொல்ற அந்த ஸ்கீமுக்கு நான் நாற்பது பர்சன்ட் அமௌண்ட் கொடுக்கணும், இப்ப நீங்க அறுபது பர்சன்ட் போடுறீங்க. இந்த அறுபது பர்சன்ட் உங்க பணம், நாற்பது பர்சன்ட் எங்க பணம். இப்படி போட்ட பிறகும் திட்டத்தோட பேர் என்னவா இருக்கு, பிஎம் உடைய திட்டம், பிரதம மந்திரியோட திட்டம் அப்படின்னு தான் வருது. ஸோ இப்படி ஒன்றிய அரசு மாநில அரசு ரெண்டு பேருடைய நிதி இருந்தாலும் நீங்க பேர் என்ன வைக்கிறீங்க, பிரதம மந்திரி திட்டம் அப்படின்னு தானே வைக்கிறீங்க. போட்டோ யாரது போடுறீங்க? இல்லைங்க மாநில அரசும் கொடுக்குது, அதனால மாநில அரசோடைய இதுவா அவங்களுடைய அந்த அந்த மாநிலத்துடைய முதல்வர் போட்டோவோ, நான் இந்த நாட்டுடைய பிரதமர் நான் இவ்வளோ அமௌண்ட் போடுறேன் அதனால என்னோட போட்டோவும் சேர்த்து போடுவோம், இது ஒரு பொதுவான திட்டம், அரசால் கொண்டு வர திட்டம் நீங்க போட்டிருக்கீங்களா? இல்லையே. எல்லா இடத்துலையும் மோடி அவர்களுடைய போட்டோ பிஎம் பிரதம மந்திரியோடைய திட்டம் அப்படின்னு தானே கொண்டு வரீங்க. அதெல்லாம் சி வி சண்முகம் அவர்கள் கண்ணுக்கு தெரியலையா? தெரியாது. ஏன்னா இது அவங்களுடைய முதலாளி, அவங்களுக்கு எதிர்த்து இவங்க பேச மாட்டாங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை தாங்க. இவங்க அதாவது எடப்பாடி அவர்கள் வந்து சொன்னாங்க, பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வச்சதை பார்த்து ஸ்டாலின் அவர்கள், அதாவது திமுக வந்து பதறது, பயப்படுது அப்படின்னு அவர் வந்து சொன்னார் பார்த்தீங்களா. ஆனால் சி வி சண்முகம் அவர்கள் ப பண்ணார் பார்த்தீங்களா. ஃபர்ஸ்ட் தேர்தல் ஆணையம், அப்புறம் ஹைகோர்ட், இப்போ சுப்ரீம் கோர்ட், இங்கெல்லாம் ப போடுறது. ரெண்டாவது ஹைகோர்ட்ல இவங்க போன ஃபர்ஸ்ட் டேவே உடனே விசாரணைக்கு வந்த ஃபர்ஸ்ட் டேவே ஏன் இடைக்கால தடை வாங்கினீங்க கொடுத்தீங்க, ஃபர்ஸ்ட் டேவே அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற இந்த டக்கு டக்கு டக்குன்னு இவங்க நகர்றதை பார்த்தா இவங்க தான் வந்து திமுக இந்த ஆட்சியில செய்த நலத்திட்டங்கள் மக்களுக்கிட்ட போய் சேர்றதை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தோணுது. ஸோ உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அப்படிலாம் போட்டோ போடுறதுக்கும் பேர் போடுறதுக்கும் எந்த தடையும் கிடையாது அப்படின்னு ஹைகோர்ட் கொண்டு வந்த இடைக்கால தடையையும் ரத்து பண்ணியிருக்காரு. ரெண்டாவது அதுக்கு ஒரு உதாரணமா state of Karnataka common case இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து அவங்க வந்து எடுத்துக்காட்டா சொல்றாங்க. ஸோ இனிமே தடை இல்லை, அபராதமும் விதிக்கிறோன்ட்டு கூடவே அவர் வந்து ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காரு. நீங்க சட்டத்தை தப்பா புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துறது மட்டும் இல்லாம அதை துஷ்பிரயோகமும் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கையும் கொடுத்துருக்காரு. ஸோ இனி வாண்டடா கொண்டு போய் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள சி வி சண்முகம் அவர்கள் பத்து லட்சம் கட்ட வேண்டிய இடத்துல நிற்கிறார்.